சான்றோர்களுக்கும் என்னை போன்றவர்களுக்கும் என் இனிய வணக்கங்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறதர வாராய் என்று தொடங்கி பெரியோரை வியத்தலும் இலனே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இலனே என்று முடியும் கணியன் பூங்குன்றனாரின் புறநானூறு அடிகளை கொண்டு என் உரையை நான் தொடங்குகிறேன். நான் இன்று பேச வந்துள்ள தலைப்பு தமிழ் மொழியின் சிறப்புகள். இலக்கணமும் இலக்கியமும் கொண்டு காலத்தை வென்று பல நூறு ஆண்டுகள் கடந்தும் கற்போர் நெஞ்சில் நெகிழ செய்யும் தமிழ் மொழியின் சிறப்பினை என்னவென்று கூறுவது? தமிழ் மொழியினை போற்றி பாடியவர்களின் எண்ணிக்கை ஏராளம் தான். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழ் எங்கள் உயிருக்கும் மேல் என்கிறார் பாரதிதாசன். யாம் அறிந்த மொழிகளில் என்கிறார் தமிழினை போற்றி பாடுகிறார். தமிழ் மொழி பிறந்து பல்லாயிரம் ஆண்டுகள் ஆகினும் இன்றும் எழிலும் இளமையும் குன்றாமல் இருந்து வருகின்றது. தமிழ் தமிழ் என்றால் என்ன? தமிழ் என்றால் அழகு, தமிழ் என்றால் அமிர்தம், தமிழ் என்றால் எளிமை, தமிழ் என்றால் இனிமை. இப்படி தமிழ் மொழியின் சிறப்பினை கூறிக்கொண்டே போகலாம். கல் தோன்றாய் மண் தோன்றா காலத்தின் முன்பே முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் கொடி. தமிழ் மொழியில் இயல், இசை, நாடகம் என்று மூன்று பிரிவுகள் உள்ளன. இயற்றமிழ் இசையுடன் கூடியது, இசைத்தமிழ் இசையுடன் இணைந்தது, நாடகத்தமிழ் பாட்டும் கதையும் கதையும் சேர்ந்ததாகவே இருக்கும். இதனையே கவிஞர் ராசாமாணிக்கம் அவர்கள் தமிழன் என்றொரு இனம் உண்டு, தனியே அவனொரு குணம் உண்டு, அமிர்தம் அவன்தம் மொழியாகும், அன்பே அவனது வழியாகும் என்று தமிழின் தமிழரின் பெருமையை போற்றி பாடியுள்ளார். மற்ற மொழிகளுடன் ஒப்பிடும் போது தமிழ் மொழி கற்பதற்கு எளிமையானதாகவே கருதப்படுகிறது. எழுதுவதை போன்றே உச்சரிக்கும் தன்மை தமிழ் மொழிக்கு மட்டுமே உண்டு. கடல் கடந்து மலை முகடெல்லாம் கடந்து நெருப்பாச்சலை கடந்து கபாடபுரங்களில் அமைந்த இரண்டாம் சங்கத்தை ஆழி பேரலை வந்து காவு கொண்ட போதிலும் அழியாய் புகழோடு நின்று வருகிறது தமிழ். எனவே தமிழ் காலத்தை கடந்து அல்ல, காலத்தை வென்று நிற்கும் தமிழ் மொழியின் சிறப்பினை என்னவென்று கூறுவது? எனவே தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டிருக்கும் ஒவ்வொருவரும் மாதவம் செய்திருக்க வேண்டும் என்று கூறினால் கூட அது மிகையாகாது. தமிழ் மொழியினை செந்தமிழ், அருந்தமிழ், நறுந்தமிழ், பைந்தமிழ், முத்தமிழ் இப்படி பல பெயர்களை கொண்டு அழைக்கின்றனர். எளிமையும் பழமையும் தொன்மையும் கொண்டிருக்கும் தமிழ் மொழியினை சான்றோர்கள் தமிழ் தாய், தமிழ் தெய்வம் என்று கூறுகின்றனர். பழமையும் இனிமையும் கொண்டிருக்கும் தமிழ் மொழியினை நாளும் கற்றும் கற்பித்தும் பார்போற்றும் இனமாக திகழ்வோம் என்று கூறி கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி இத்துடன் என் உரை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.